Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravanan's World channel live in chat. Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravanan's World channel. பாருங்கள் மக்களே, எவ்வளோ க்ளவுடாக இருக்குது பாருங்கள். மழை பார்த்தீங்கன்னா தூறிக்கிட்டே இருக்குது. செடிங்களாம் பாருங்கள், மழையெல்லாம் நனைஞ்சு ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். அவங்க லீஃப்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். குரோட்டன்ஸ் இங்கே பாருங்கள், துளசி செடி, நம்ம குரோட்டன்ஸ். இவங்க வந்து என்ன செடின்னா ரப்பர் ட்ரீ, அதுக்கப்புறம் spider Christmas tree, 2 types of Christmas tree. இது பாருங்கள் மருதாணி செடி, மாதுளஞ்செடி. அப்புறம் வந்து நம்ம வந்து இது போட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடி, பச்சை மிளகாலாம் காய்ச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் தக்காளி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, காய் வச்சிருக்கு. இவங்களெல்லாம் பத்திரமா பந்தல் கட்டி ரெடி பண்ணணும். ஒரு 10-15 தக்காளி செடி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ பூ பூத்துட்ருக்கு பாருங்கள். மாதுளம் செடி இது ஒன்று. இங்கே பாருங்கள் அரளி செடி, குரோட்டன்ஸ். அதுக்கப்புறம் மாதுளத்துல பாருங்கள் பூ வச்சிருக்கு, மாதுளம்பழம் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு செம்பருத்தி செடி பார்த்தீங்கன்னா சாமிக்கு வச்சிருக்கிற பூ செடி. இங்கே பாருங்கள் சரைக்கொன்றை மரம், நம்ம மரம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. சித்திரை மாதம் கும்முன்னு பூ வரும் பாருங்கள். காக்காலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அங்கே உட்காந்துட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு டேங்க் மேலே சூப்பராக இருக்குங்களா? அவங்களாம் மழையில் நினைஞ்சு அப்படியே சூப்பராக உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் தக்காளி நாற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தொட்டியில் வந்து ரெடி பண்ணுவேன். குரூப் ஆஃப் தக்காளி நாற்று பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது தனியாக எடுத்து தனித்தனி தொட்டியில் வச்சு தக்காளி நம்ம வந்து அறுவடை செய்கிறது நம்ம வேலை. நம்ம வீட்டிலே சில காய்கறிகள் பழ வகைகள்லாம் போட்டுட்டு வரேன். இங்கே பாருங்க மல்லிகைப்பூ நாற்று 2 வாங்கி வச்சுருக்கேன். கொடிமல்லி, அடுக்கு மல்லி, இவங்களெல்லாம் வந்து 2 தொட்டியில் வைக்கணும். ஓகேங்களா? கிளைமேட் காட்டுறதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் ஊரில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கா தொடர்ந்து? பாருங்க எங்கள் ஏரியாலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வீட்டுக்குள்ளே வந்தாச்சு பாருங்கள். சமையல்லாம் செஞ்சாச்சு. கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்ட அவரை பருப்பு, துவரம், அந்த இன்னொரு பருப்பு பார்த்திங்கன்னா 2 வகை அவரை பருப்பு போட்டு நல்லா கார சாம்பார் செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள் சாப்பாடெலாம் ஆற வச்சுருக்கேன். இப்படி இந்த மாதிரி நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சிட்டிங்கன்னா மழை காலன்ட்டு ஆற வைக்காமல் டிஃபன் பாக்ஸ் கட்டாதீங்க. மதியானம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் எடுக்கும். எப்பவுமே ஆற வச்சு டிஃபன் பாக்ஸில் போடுங்க. சாம்பார் இது மாதிரி தட்டு, அகலமான தட்டில் ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மதியானம் சாப்பிடும்போது எந்த ஸ்மெல் அடிக்காது. அதேமாதிரி ரைஸ் இது மாதிரி ஆற வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே ப்ரீ ப்ரிப்ரேஷனாக முன்னாடியே எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க ஜாக்கி பாய் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஓகே, மார்னிங் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். அடுத்தது வாங்க கிச்சனுக்கு.
கிச்சனில் நம்ம வந்து மீதி இருந்த அவரைக்கொட்டை 2 வகை அவரைக்கொட்டை ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து தாளித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால அது நம்ம கார்த்திகை தீபம் இன்னைக்கு, அதனால் இன்றைக்கி நைவேத்தியமாக இந்த ஸ்நாக் இது தான் சாமிக்கு படைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸும் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி புடலங்காய் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு புடலங்காய் இந்த மாதிரி சிம்பிளாக ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சாம்பாருக்கு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்களா குரோட்டன்ஸ், இது வந்து jade plants, jade indoor plant. நேற்றே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அதுக்கு நடுவில் ஒரு ரோஸ் பார்த்தீங்கன்னா கட் பண்ண அதை எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? டிஃபன் பாக்ஸ்லாம் கழுவி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன் காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம செஞ்ச வந்து புடலங்காய் ஃப்ரை. அதுக்கப்புறம் இந்த இதில் மச்சவெல்லாம் வந்து வேக வச்சு தாளித்து வச்சது மீதி இருக்குது. சாமிக்கு நெய்வேத்தியமாக எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். தயிரும் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், உர ஊற்றி வச்சுருக்கேன். சாம்பார் பாருங்கள், அவரைக்காவும் மச்சக்காயெல்லாம் போட்டு நம்ம வந்து 3 வகை காய் இன்றைக்கி கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட் இந்த கார சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் டேட்டுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் வீட்டில் வளர்க்குற இன்டோர் பிளான்ட் பாருங்க, ஸ்பைடர் பிளான்ட்டு இந்த ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, வந்துட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு லில்லி டைப் தான், அவங்களும் வந்துட்டுருக்காங்க. இன்னொன்று எல்லாமே குரோட்டன்ஸு, இன்டோர் பிளான்ட்டு எல்லாம் ஏர் பியூரிஃபிகேஷன் பிளான்ட் தான். பார்த்தீங்கன்னா இது போன்சாய் மரம். இது வந்து உங்களுக்கு வந்து மணி பிளான்ட்டுன்னுவாங்களா அந்த டைப்பு. அதுலேயே 4-5 டைப் வச்சுருக்கேன். இது ஒரு லில்லி டைப்லேயே ஒரு குரோட்டன்ஸ் டைப்பு இன்டோர் பிளான்ட் தான் இதுவும். இவங்க வந்து ஒரு அப்படியே லீஃப்லாம் பாருங்கள், அப்படியே பெயிண்ட் தெளித்த மாதிரி க்ரீன் அண்ட் எல்லோ அந்த கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களை குட்டி குட்டியாக தான் வாங்கி வச்சேன். இப்போ நல்லா வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கேயும் ஒரு மணி பிளான்ட் இருக்காங்க. இதுக்கப்புறம் இங்கே ஒரு பிளான்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அடியில் பாருங்கள் ஸ்னேக் பிளான்ட்டு. இதெல்லாமே வந்து இன்டோர் பிளான்ட் பிளான்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சைடும் வச்சுருக்கேன், டிவி யூனிட் சைடும் பிளான்ட்லாம் பாருங்கள் வீட்டுக்குள்ளார கேஸ். ஓகேங்களா? நம்ம ஷோகேஷ் இது பாருங்கள், லாங் வியூவில் காட்டுறேன். புத்தர் சிலை ஸ்டாச்சுஸ்லாம் நிறைய வச்சுருப்பேன். குட்டி குட்டி ஸ்டாச்சுஸ் பார்த்திங்கன்னா வாங்கி அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். இந்த நம்ம ஷோகேஸ் இது. இருங்க வரேன் வரேன் ஒரே நிமிஷம். அப்புறம் புத்தர் சிலை, கிருஷ்ணன், விநாயகர் எல்லாமே லாஃபிங் புத்தா பாருங்க. விநாயகரே 2 டைப்பு ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி ஒருத்தர் ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா ராஜ குளத்தில் உட்காந்துருக்காரு. இதெல்லாம் எங்கள் வீட்டில் அவர் வாங்கின அவார்ட்ஸு, நானும் வாங்கியிருக்கேன் நிறைய. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்ம எப்பயுமே லைவ் போடுற இடம், நம்ம சிஸ்டர் இருக்கிற இடம்.
ஒரே நிமிஷம் வந்துட்டேன். இதுங்க ட்ரைபேடு, சிஸ்டம் எல்லாமே நான் உட்காந்து எப்பயுமே லைவ் இந்த இடத்துல தான் உட்காந்து உங்களுக்கு நீட்டாக போட்டுட்ருப்பேன். திருப்பி நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் உட்காந்து லைவ் போடலாம். ஓகேங்களா? இது நம்ம வீட்டு சோஃபா. சோஃபாவில் கர்டன்ஸ் எல்லாம் போட்டு இப்படி இருக்குது. எங்கள் மாமனார் மாமியோடைய ஃபோட்டோ இது. இந்த சைடு தான் சன்செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயமாக இருந்து அஸ்தமனம் எல்லாம் அழகாக பார்ப்போம். கிழக்கு பாச வீடு தான் எங்கள் வீடு. கிழக்கு நோக்கி இருக்குது பாருங்கள் ஜன்னல்லாம். இப்படி தான் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக வீடு ஃபுல்லாக கர்டன்ஸ் விளக்கிட்டு ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சா இந்த மாதிரி மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும், புழுக்கு ஸ்மெல்லு. ஓகே, கண்டினியூ வீடியோ பாருங்கள். Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravana's world channel. எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? Very good morning, have a pleasant day. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன சமையல் டுடேன்றது நம்ம பாத்திரத்தில் விரிவா. ஓகேங்களா? நல்ல மேகம் வந்து ஃபுல்லாக க்ளவுடாக இருக்குது. மழை எப்போ வேணால் வரும். எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யுது டீட்டெயில்ஸு அதுக்கப்புறம் வர ப்ரீவியஸ் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம்னு பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை அவரைப்பருப்பு போட்டு தாளித்த ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிடும்போது டீ முன்னாடி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மசாலா போட்டு செஞ்சது அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதனோட டீட்டெயில்ஸ் நான் ஒரு நாளைக்கு விரிவாக உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். அடுத்தது நாட்டு புடலங்காய் வாங்கி அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு ஒரு பருப்பு சாம்பார் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ்லாம் கழுவி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் கட்டுறதான் கட்ட போகிறேன். தட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வகை காய் என்னென்னா கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு. கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட் போட்ட குழம்பு வந்து செஞ்சுருக்கேன். இது காரக்குழம்பு. அதை மீதி இருந்த அவரைக்காய் இப்போ அவரைப்பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா இப்படி அகலமான தட்டில் ஆற வச்சுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழமும் கிவின்ற பழமும் தான் இன்றைக்கி two types of fruits எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிழங்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காட்டில் விளைஞ்சது கிழங்கு நிறைய வச்சுருக்கேன். டெய்லியுமே ரெண்டு ரெண்டு கிழங்கு போட்டு செஞ்சிடலான்னு இருக்கேன். அதை வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பால் பாட்டில். எப்பயுமே நம்ம பசுமாட்டு பால் தான் வாங்குவோம் சொசைட்டியில். அதுக்கு பால் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி பாட்டில் தண்ணி ஃபில் பண்ணி மூடி போட்டு வச்சுருக்கேன். நேற்று இந்த ஜேட் பிளான் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸ் கட்டலாம் வாங்க. கையை நல்லா கழுவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே கையை நல்லா சுத்தமாக தான் நான் கழுவிருக்கேன். ஹேண்ட் வாஷ் லிக்விட்லாம் வச்சுருக்கேன் வீட்டில்.
கழுவிட்டு டிஃபன் பாக்ஸ் இப்படி எடுத்து உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. சாப்பாடு அப்படியே டைட்டாக போடாதீங்க. டைட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃபன் பாக்ஸில் ஸ்மெல் எடுக்க ஆரம்பிச்சிடும். சாப்பாடை இப்போ வந்து ஆற வச்சுட்டு இப்படி கையாலே நல்லா உதிரி பண்ணிக்கோங்க. இப்படி உதிரி பண்ணி போடும் போது மத்தியானம் தட்டில் எடுத்து சாப்பிடும் போது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்பயுமே பேக்லேயே கொடுத்துருவேன். இது வந்து 2 பேர் அளவுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு எப்பயுமே 2 பேர் அளவுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்தது சாம்பாரை வந்து கையில் இது பண்ணுவாங்கல்ல, அவங்கள வந்து ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து வச்சு இப்படி ஊற்றிக்கோங்க. என்னடா மழை காலன்ட்டு ஆற வச்சு ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. மழை காலனாலும் நம்ம சாம்பாரோ குழம்போ சாப்பாடு எல்லாமே ஆற வச்சு தான் டிஃபன் பாக்ஸ் கட்டணும். அப்போ தான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பிடும்போது சாப்பாடு சுவையாகவும் இருக்கும், எந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். மெயினாக கிழங்கு வந்து வைக்க முடியலன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஓகேங்களா? இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்றது டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. இது எல்லாமே ஏர் டைட் பாக்ஸ் தான், கெடாத பொருள் எதுவுமே. இப்போ டிஃபன் பாக்ஸ் எடுக்கும்போது அடியில் இப்படி தொடச்சிக்கோங்க, தொடச்சிட்டு வைங்க. லாக்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சாம்பாரெல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து கீழே செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் பாக்ஸ் கட்டியாச்சு. இன்னைக்கு இதுதான் டிஃபன் பாக்ஸ். நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் தெரிவிங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நாள், கார்த்திகை தீபம் இல்லைங்களா? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக இன்னொரு வீடியோ வரப்போது. தொடர்ந்து என்னோட வீடியோ பார்த்துட்டே இருங்க. புது புது வீடியோ இனிமேட்டு அப்லோட் பண்ணிட்டு போகிறேன். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துட்டு நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு எப்போ லைவ்ல வரேன், எப்போ வீடியோ போடுறேன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துட்டு வாங்க, லைவ்லேயும் வாங்க. அதே மாதிரி வீடியோலையும் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷார்ட்ஸ்க்கு அண்ட் வீடியோக்கு எல்லாம் தெரிவிங்க, ஓகேங்களா? இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நட்டும். கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். திருப்பி நான் வந்து ஒரு வீடியோ லாங் வீடியோ போடுவேன், அதையும் பாருங்க, ஓகேங்களா? இன்றைக்கு சமையல் எப்படி இருந்தது, என்னென்ன மெனு இருந்தது, நல்லா இருக்குங்களான்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள் ஆகட்டும். மீண்டும் ஒரு அனதர் லைவில் வருகிறேன்.
லைவ்னு சொல்லியே எனக்கு லைவ் வருது, வீடியோவில் வருகிறது. ஓகேங்களா? Have a pleasant day. Thank you.